வர்ற புதன்கிழமை 10ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் தொடங்க போகுது. யாரெல்லாம் 48 நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வர புதன்கிழமை பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு முருகருக்கு பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஒன்று ஏற்றிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் கோயில் இருந்தால் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை போக முடியல முதல் நாளே அப்படின்னு நினைக்கிறவங்க விரதம் தொடங்கிட்டீங்க அப்படின்னா 48 நாள் இருக்குது. உங்களால் எப்பப்பெல்லாம் கோயிலுக்கு போக முடியுமோ அப்போல்லாம் முருகர் கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டெய்லியுமே வெத்தலை தீபம் ஏற்றணுமா விரதம் இருக்கிறப்போ அப்படின்னு கேட்டிங்க. டெய்லியும் ஏற்றணுன்றதெல்லாம் கிடையாது. டெய்லி நெய் விளக்கு, ஒரே ஒரு நெய் விளக்கு பார்த்தீங்கன்னா முருகர் முன்னாடி ஏற்றிக்கலாம். நீங்கள் வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம் ஏற்றிக்கிட்டு 6 விளக்கு போடலாம். மிச்ச நாட்களில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு விளக்கை நெய் விளக்காக மட்டும் முருகர் ஃபோட்டோக்கு முன்னாடி போடுங்க. 48 நாளுமே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்சது நம்ம வீட்டில் எது இருக்கோ அதுவே சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, தெரிவிக்கிறேன் அடுத்தடுத்த வீடியோவில்.